இப்போ சிவகங்கை மாவட்டம் மருதங்கநல்லூர் அழகிய திருவேட்டை ஐயனார் திருக்கோயில் அருகில் இருந்து பேசிகிட்டு இருக்கேன். 12 வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா நம்மளோட திருக்கோவில்கள் எல்லாம் வந்து அதை வந்து அந்த முறையாக பராமரிப்பு வேலைகளை செய்து அந்த கோவில் திருவ சிலைகள் ஏதாவது இல்லை வேறு ஏதாவது பழுதடைஞ்சிருந்தால் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதை ஆய்ந்து அதை செப்பனிட்டு ரொம்ப அழகாக வந்து அதை பெயிண்டிங்லாம் அடித்து அதை வந்து ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கும்பாபிஷேகம் செய்யப்படுது. அந்த மாதிரி அதை செய்யும் பொழுது ஏதாவது சேதம் அடைஞ்சிருந்தால் அதுவும் வந்து சரி செய்யப்படுறது வழக்கம். அந்த முறையில் பார்த்திங்கன்னா இந்த அழகிய திருவேட்டை ஐயனார் திருக்கோவில் வந்து இப்போ வந்து கும்பாபிஷேகத்துக்காக அந்த கோபுரம் கட்டுற பணி வந்து நடந்துட்டுருக்கு, ரொம்ப சிறப்பாக நடந்துட்டுருக்கு. பாருங்க, இது வந்து இப்போ கோபுரம் எல்லாம் வந்து பழைய கோபுரம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கிராக் ஆன மாதிரி இருந்தது. ஸோ அதை வந்து சரி செய்து இப்போ பெரிய கோபுரமாக உயர்த்தி கட்டுறாங்க. அந்த உயர்த்தி கட்டும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரியமாக காலகாலமாக, அதாவது ராஜராஜ சோழன் மன்னன் காலத்திலிருந்து நம்ம வழிபாட்டில் நம்ம கோவில்களில் இடம்பெறக்கூடிய ஒரு அற்புதமான அடையாளம் அப்படின்றது வந்து இந்த யாழி உருவம். யாழி உருவம் தான் இந்த கோவில். இந்த அடையாளம்ன்றது வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் மட்டும் கிடையாது, எங்கே வெளிநாடுகளுக்கு நீங்கள் நம்ம சென்றோமே ஆனாலும் இந்த அடையாளங்கள் பொறிக்கப்பட்டிருந்தால் அது வந்து நம்ம தமிழர் வழி அது உருவான கோவில் அப்படின்றத வந்து நம்ம பெருமையாக அதை வந்து நம்ம சொல்லிக்க முடியும். அதே போல் கம்போடியாவில் இருக்கக்கூடிய கோவில்களில் கூட பார்த்திங்கன்னா இந்த சின்னங்கள் வந்து பொறிக்கப்பட்டு காணப்படுது. இதன் மூலம் இதே அடையாளத்தில் அந்த வளைவாக ஆர்ச் அதெல்லாம் பார்த்திங்கன்னா கோவில்களில் காணப்படுது. அதை வந்து காலாகாலமாக செய்யக்கூடிய இந்த மாதிரி அச்சுக்கள் மூலமாக அதை வந்து உருவாக்குறாங்க. உருவாக்கி அதை வந்து கோவில்களில் அது பதிக்கப்படுது. இங்கே பாருங்கள், இந்த எவ்வளோ ஒரு அழகாக அந்த அந்த யாழி உருவம் பொறிக்கப்பட்டு இந்த அச்சில் வந்து செஞ்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் கோவில்களில் இதை முடித்து ஃபினிஷ் பண்ணி போகும்போது இதெல்லாம் வந்து இந்த கோபுரத்தில் பதிக்கப்படக்கூடிய உருவங்களாக ரொம்ப அழகாக நேர்த்தியாக செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் இதை வந்து சும்மா எல்லாருமே செய்கிற மாதிரிலாம் கிடையாது, சொல்ல முடியாது. இதை பார்த்தீங்கன்னா முறையாக பார்த்தீங்கன்னா அந்த அந்த படிப்பு படித்தவங்க அந்த அதுக்குன்னு ஒரு கல்வி இருக்கு இல்லையா? ஆக்சுவலாக மகாபலிபுரம் இந்த மாதிரியான இடங்கள்ல இந்த சிற்பங்கள் இதெல்லாம் செய்யக்கூடிய அந்த பயிற்சி முறையாக கொடுக்குறாங்க. அதே போல் இதை வந்து சும்மா ஏனோ தானோன்னு ஒரு கட்டட வேலை செய்கிற மாதிரிலாம் யாரும் செஞ்சிட முடியாதுங்க. முறையாக அது ஒவ்வொரு நாளும் இவங்க அதை செய்யும்போது அந்த பயபக்தியோட கடவுளை வணங்கி அந்த அந்த வழிபாட்டு முறைகளெல்லாம் முடித்த பிறகு தான் இந்த சிலைகளெல்லாம் செய்கிறாங்க. இந்த உருவங்கள்லாம் அவங்க உருவாக்குறாங்க.
இது வந்து உண்மையிலே வந்து இது காலாகாலத்துக்குமே இது அழியாமல் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பாருங்களேன், இப்போ கூட பார்த்தீங்கன்னா 8000 ஆண்டுகள் பழமையான கோவில் இந்தோனேஷியாவில் இருக்குது, இங்கே இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து கோவில்கள் இருக்குன்னு எடுக்கும் பொழுது அங்கே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு பெரும்பான்மையான ஒரு வடிவமைப்புகள் அப்படின்றது வந்து அந்த யாழ் வடிவமாக தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கோவில்ன்றது நம்ம ஒரு வழிபாடு அப்படி அதோடு இல்லை, ஒவ்வொரு கோவில்களையும் இப்போ சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரசவ கால முறைகள், சுகப்பிரசவம் எப்படியெல்லாம் சிகிச்சை செய்தாங்க, எப்படியெல்லாம் அந்த எலும்பு உடஞ்சது, அதெல்லாம் வந்து எப்படி அதை அவங்க வந்து சிகிச்சை கொடுத்தாங்க, என்ன மாதிரி ஒரு குழந்தை கருவறையில் இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு அமைப்புகளெல்லாம் கூட அவங்க அன்றைக்கி உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம அறிவியல் மட்டும் இல்லை, மருத்துவம் மட்டும் இல்லை, எல்லா கலைகள்லையுமே, நம்ம நடனம் மட்டும் இல்லை, எல்லா கலைகளையுமே நம்ம சிறந்து விளங்கி இருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம அறிய முடியுது. ஸோ நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளோட பாரம்பரியம், நம்ம என்ன வாழ்க்கை முறையில் வாழ்ந்தோம் அப்படின்றத நம்ம முன்னோர்கள் அவங்களோட காலத்துக்கு அப்புறமும் அழியாத வண்ணம், ஒரு ஓலைச்சுவடி கூட சில ஆயிரம் ஆண்டுகளில் அழிஞ்சு போகிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி நம்மளோட அதாவது இன்னைக்கு நம்ம அதை பார்த்து அறிய முடியுது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆகாய விமானம் கண்டுபிடிச்ச மாதிரி அப்படிலாம் தேவை. ஆனால் ராமாயண காலத்திலேயே ராவணன் வந்து சீதையை வந்து ஆகாய விமானத்தில், புஷ்பக விமானத்தில் கொண்டு போனதா அப்படிலாம் நம்ம அறிஞ்சிருக்கோம். ஸோ அப்படின்னும் பொழுது அப்போ அந்த காலத்துலேயே நம்ம அதெல்லாம் நம்ம பயணிச்சிருக்கோம் அந்த மாதிரி வாகனங்கள்லாம் அப்படின்ற மாதிரியும் நம்ம எல்லா வகையிலுமே நம்ம வருங்கால தலைமுறையினருக்கும் உணர்த்தி அதை கொண்டு வந்து சேர்த்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கோவிலில் புதஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நம்ம அறியாத இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா கடற்கடியிலலாம் வந்து கடலுக்கு அடியிலலாம் வந்து கோவில்கள் அதெல்லாம் மூழ்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கப்பட போது இப்போ சொல்கிறாங்க. மதுரா போகிறதுக்கு கூட இப்போ வந்து ஆழ்கடலில் நம்ம பயணித்து அதை பார்வையிடுறதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காலங்கள் கடந்தும் பல்லாயிரம் ஆண்டுகள் கடந்தும் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த முறைகளை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக கோவில் அப்படின்றது இருக்குது. அதே போல் அந்த கோவில் கோபுரத்தில் ஏற்படுத்த உள்ள அதில் வந்து சேமிக்கக்கூடிய அந்த தானியங்கள் அப்படின்றது எந்த ஒரு வெள்ளம் எது வந்து அழிஞ்சாலும் அந்த கோபுரத்துக்கு மேலே தண்ணி வராது. அந்த கோபுரங்களில் அந்த ஊரே வாழக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த விதை தானியங்களில் வந்து அந்த கோவில் கோபுர கலசத்தில் நம்ம முன்னோர்கள் சேமிச்சிருக்காங்க. அது வந்து அதாவது கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்ற வார்த்தையும் அதனால தான் சொல்லப்படுது. ஒவ்வொரு கோவில்களையும் அந்த உரிய காலத்துக்குள்ள அந்த தானியங்கள் சேமிக்கப்பட்டு அந்த அதோட காலம் முடிஞ்சோடனே அதை வந்து மாற்றம் செய்யப்பட்டு எதிர்காலத்திலையும் நம்ம மனித இனம் வாழக்கூடிய ஒரு சூழலை அதுக்கு தேவையான ஒரு அத்தியாவசிய நடவடிக்கைகளை வந்து நம்ம முன்னோர்கள் ரொம்ப சிறப்பாக இந்த கோவில் அப்படின்ற முறையில சேர்த்திருக்காங்க. அதை நாமளும் பாதுகாக்கும் வகையில இந்த மாதிரி கோவில்கள் கோபுரம் இது போல மாற்றி அமைக்கப்படும் பொழுது நம்மளால் முடிந்த உதவிகளை செய்து அந்த கோவிலை நம்ம முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்றதை விட சிறப்பாக நம்ம கொண்டு போய் நம்ம வருங்கால சந்ததிகளுக்கு அதை சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுல நம்ம எல்லாரும் அக்கறையோட இருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டு உங்களுக்காக கவிதா காந்தி. வணக்கம்.